அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் வாராகி அம்மன் பக்தர்களெல்லாம் அவசியமாக இந்த நாளை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இது போல் ஒரு வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் கஷ்டமாகவே இருக்குதோ, அதாவது வறுமை வந்து இருந்துக்கிட்டே இருக்குதோ, ஒன்று மாற்றி ஒன்று குடும்பத்தில் பிரச்சனை வந்துட்டே இருக்குதோ, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதோ, இன்னும் நம்மளாம் ஏன்டா பிறந்தோம், இப்படி வாழ்கிறதுக்கு நம்மளா வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு மனதளவில் ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரையே, அதாவது உறவினர்களிடையே கூட நிறைய ஏமாற்றங்களை வந்து சந்திச்சிருப்பாங்க. நிறைய சொத்து முறைகேடு வந்து செஞ்சுருப்பாங்க. நமக்கான தொகையை வந்து நமக்கு தராமல் ஏமாற்றி இருப்பாங்க. இது போல் எந்த மாதிரி அநியாயங்கள் நடந்திருந்தாலும், அதாவது உங்கள் பக்கம் நியாயம் இருந்து மற்றவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, அநியாயம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அனைத்து பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல உங்களிடமிருந்து விலகுவதை நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடியவள்னு பார்க்கும்போது வாராகி அம்மன் தான். அவங்களுக்குரிய நவராத்திரி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த நவராத்திரியானது ஜூலை மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஒன்பது நாளும் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், கலசம் எப்படி வைக்கணுங்கிறத குறித்து ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்களில் வந்து சொல்லியாச்சு. அந்த ஒன்பது நாள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட ஒரு குறிப்பிட்ட ரெண்டு ரெண்டு திதியில் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒன்பது நாட்கள் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி திதி எப்போவுமே வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சுருப்பீங்க. கூடவே வந்து வளர்பிறை அஷ்டமி திதி, அதாவது ஆஷாட அஷ்டமின்னு சொல்லக்கூடிய இப்போ வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியும் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் போது இந்த ஒன்பது நாள் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த துரோகம், எதிர்ப்புகள், எதிரி தொல்லை, பில்லி சூன்யம், ஏவல் இது மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இருக்கிறவங்க இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் எல்லாருமே வந்துட்டு நீங்குவாங்க, உங்களை விட்டு விலகுவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த வழிபாடு செய்கிறவங்கள வாராகி அன்னை தன்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நேராமல் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வளர்பிறை அஷ்டமி திதி, அதாவது ஆசாட அஷ்டமி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திதியானது நமக்கு இன்று மதியமே வந்து தொடங்கிடுதுங்க.
கேலண்டரில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் அஷ்டமி திதி அப்படின்னு வந்து போட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு, அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை ரெண்டு மணி பதினாலு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே நமக்கு அஷ்டமி திதி வந்து தொடங்கிடுது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு மாலை நாலு மணி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ வாராகியம்மன் வழிபாடு செய்கிற பக்தர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மாலை நேர வழிபாடு தான் செய்வாங்க. அதாவது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் தான் வழிபாடு செய்வாங்க. அதன்படி பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு வழிபாடு செய்கிறது தான் அற்புதமான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கே வந்துட்டு முடிஞ்சிருது இல்லையா திதி. அதனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு செய்கிறதுனா தாராளமாக செய்யலாம். ஆனால் மாலை நேர வழிபாடு வந்து செய்ய முடியாது. அதுவும் இன்னைக்கு வழிபாடு செய்கிறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரெல்லாம் சனி தோஷம் நடக்குது, ஏழரை சனி நடக்குது, சனி தசாபுத்தி நடக்குதுன்ட்டு சொல்லுவீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு தொல்லைகளும் நம்மளை நெருங்காதுன்னு சொல்லி போன வாரமே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அப்பேற்பட்ட இந்த சனிக்கிழமையே நமக்கு இது போல திதி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சாதாரண நாட்கள்லேயே நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு சனிக்கிழமை செய்யும்போது உங்களுக்கு சனி தோஷமெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்குண்டான பரிகார வீடியோக்களும் நிறைய வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட போட்டிருக்கிறேன். அதனால் அது மாதிரி ரெகுலராக பண்ணுறவங்களுமே சனிக்கிழமை வந்து வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி மாலை நமக்கு அஷ்டமி திதியும் இருக்கிறதுனால அற்புதமான வாய்ப்பு, யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. மேலும் இது சனி தோஷம் மட்டும் இல்லைங்க, ராகு கேதுவால் ஏதாவது தொல்லைகள் இருக்குது, தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் வந்துட்டு உங்களை விட்டு நீங்கும். அடிக்கடி வந்துட்டு பாம்பு உங்கள் கண்ணில் படுது, அதனால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடும்னு பயந்துக்கிட்டிங்கன்னா கூட இந்த வழிபாடு வந்து செய்யுங்க, நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு வந்து எப்படி வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வாராகி அம்மன் சிலைக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணீங்களோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இன்றைக்கும் வந்து ஐந்து பொருட்களால் வந்துட்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அஷ்டமி திதிங்கிறதுனால எட்டு பொருட்களால் பண்ணுறதுனாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். எப்போவுமே அஷ்டமி திதிங்கிறதும் வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய திதி தான். ஆனால் நாம தான் வந்து வெறும் பஞ்சமி மட்டும் கும்பிட்டுட்டு வரோம். மற்ற மாதங்களில் பண்ணலினாலும் பரவாயில்ல, இது ஆஷாட நவராத்திரியே இருக்கிறதுனால இன்றைக்கி அஷ்டமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தையும் தொடச்சி தூய்மைப்படுத்திக்கோங்க. மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. விளக்கு வச்சுருந்தீங்கனாலும் எப்படி பஞ்சமி திதி அன்னைக்கு விளக்கு சுத்தம் பண்ணி பண்ணுவீங்களோ அதே மாதிரி வந்து வச்சுக்கோங்க. பஞ்சமி அன்னைக்கு ஐந்து முகம் கொண்டு தீபம் ஏற்றம் இல்லையா, இன்றைக்கி வந்து அது கூடவே இன்னொரு மூன்று அகல் விளக்கு சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அதாவது எட்டு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் எட்டு விளக்கு ஏற்றி மனதார வந்துட்டு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் நினச்சிட்டு பண்ணும்போது ஒரே கல்ல மூணு மாங்கான்னு சொல்கிற மாதிரி சனீஸ்வரருடைய அருளும் கிடைக்கும், வாராகி அம்மனுடைய அருளும் கிடைக்கும், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இன்னைக்கு கண்டிப்பாக கருப்பு எள்ளு இல்லைன்னா கருப்பு உளுந்து இல்லை கருப்பு உலர் திராட்சை, நகைப்பழம் இந்த மாதிரி ஏதேனும் கருப்பு நிறம் கலந்த பொருளை நீங்கள் நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் கருந்துளசி கிடச்சிச்சு அப்படின்னாலும் நீல நிற சங்குப்பூ கிடச்சிச்சு அப்படின்னாலும் மறக்காமல் வந்துட்டு இன்றைக்கி வழிபாட்டிற்கு பயன்படுத்துங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை கருப்பட்டி இருந்துச்சுன்னா கூட அதை வந்து நீங்கள் வைக்கலாம். பனங்கற்கண்டு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். கூடவே நான் இப்போ சொல்கிற இந்த ஒரு தீபத்தையும் வந்து நீங்கள் ஏற்றுங்க, அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே யூஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி, இப்போ எட்டு அகல் விளக்கு ஏற்ற சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுலேயே ஒன்றை கூட நீங்கள் இதுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு சின்ன அளவிலான ஒரு கருப்பு நிறத்துலேயோ இல்லை ப்ளூ கலர்லேயோ இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி வந்து நீங்கள் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ லைனிங் கிளாத்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி மெட்டீரியல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வாங்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் வந்து வெண்கடுகு வந்து போட்டுக்கோங்க. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எதிரி தொல்லை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் கடன் பிரச்சனை, துஷ்ட சக்திகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். வெண்கடுகு வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் வந்து இருக்குது. இதே பரிகாரத்தை கூட நான் இதுக்கு முன்னாடி வீடியோக்கள்லையும் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இதை ஒரு முடிச்சு மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அதாவது இப்போ சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த வெண்கடுகையும் வந்து நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ இந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் தேவையில்லை, நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதன் பிறகு அதில் இந்த முடிச்சியை வச்சு நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு இதையவே வந்து நீங்கள் வீட்டில் தீபமாக ஏற்றி வைங்க. இதுக்குள்ளே இருக்கிற அந்த வெண்கடுகு எப்படி வெடிக்குதோ அந்த நொடியிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த மாதிரி ஒரு தீபம் வந்து ஏற்றுங்க. நிவேதனம் மற்றும் பூக்கள் பார்த்தீங்கன்னா பூக்கள் எப்பவும் போல் நான் முன்பே சொன்ன மாதிரி தான், செம்பருத்தி பூ இதெல்லாம் வச்சுக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சங்குப்பூ கிடச்சிச்சு அப்படின்னா அதை வைங்க. துளசி இலை வந்து வைங்க, கருந்துளசி வந்து வைங்க. நிவேதனமும் ஏற்கனவே சொன்னது தான். இவை தவிர கிழங்கு வகைகள் வைக்கிறது அப்படின்னாலும் வைங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வெண்கடுகு இல்லை அப்படின்னா கூட மறக்காமல் வந்துட்டு இதை நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்லையோ இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இருக்குதுங்க, டிமார்ட் இந்த மாதிரி கடைகளில் கூட இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது நம்ம வீட்டில் இருக்கிறதே வந்து நல்லது. ஏன்னா அடிக்கடி நம்ம சாம்பிராணி தூபம்லாம் காட்டுவோம் இல்லையா, செவ்வாய் வெள்ளி எல்லாம், அந்த சமயத்தில் கொஞ்சம் இந்த வெண்கடுகையும் போட்டு வீடு முழுவதும் காட்டுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். எது எப்படியோ இது வரைக்கும் அஷ்டமி திதியில் வாராகியம்மன் வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த ஒரு நாள், அதாவது இன்னைக்கு வந்துட்டு பயன்படுத்துங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். இன்னைக்கு வழிபாடு செய்ய முடியாதவங்க நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இது ஆஷாட அஷ்டமிங்கிறதுனால ரொம்பவுமே சிறப்புக்குரிய நாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.